ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
பாடல் எண் 894.
நாமேவு குயிலாலும் குன்றக்குடி திருப்புகழ், கரகரப்பிரியா ராகம், ஆதிதாளம்.
நாமேவு குயிலாலும் மாமாறன் அயிலாலும் நாள்தோறும் அதிகாயும் வெயிலாலும். குயிலாலும் மாமாறன் அயிலாலும் நாள்தோறும் அதிகாயும் வெயிலாலும் நாள் மாதர் வசையாலும் வேயோதும் இசையாலும் நாடாசை தருமோக வலையோடே. நாள் மாதர் வசையாலும் வேயோதும் இசையாலும் நாடாசை தருமோக வலையோடே. ஏமாறி முழு நாளும் மாலாகி விருதாவிலே வாரும் விழி மாத துயரோடே. மாலாகி விருதாவிலே வாரும் விழி மாத துயரோடே. துயரோடையே காமல் அழியாத மேலான பதமீதில் ஏகி உன்னுடன் மேவ அருள் தாரா. அழியாத மேலான பதமீதிலேகி உன்னுடன் மேவ அருள் தாரா. தாமோகமுடனோரு பால் தேடி உரலோடு தானேறி விளையாடும் ஒரு போதில். தாமோகமுடனோரு பால் தேடி உரலோடு தானேறி விளையாடும் ஒரு போதில். தாயாக வருஷோதை காணாது களவாடு தாமோதரன் முராரி மருகோனே. காணாது களவாடு தாமோதரன் முராரி மருகோனே. மாமாது வனமாது கார்மேவு சிலை மாது மாலாகி விளையாடு புயவீரா. மாமாது வனமாது கார்மேவு சிலை மாது மாலாகி விளையாடும் புயவீரா. வானாடு புகழ்நாடு தேனாறு புடை சூழும் மாயூரகிரி மேவு பெருமாளே. புகழ்நாடு தேனாறு புடை சூழும் மாயூரகிரி மேவு பெருமாளே. திருடே காமல் அழியாத மேலான பதமீது ஏகி உன்னுடன் மேவ அருள் தாராய். மேலான பதமீது ஏகி உன்னுடன் மேவ அருள் தாராய். வானாடு புகழ்நாடு தேனாறு புடை சூழும் மாயூரகிரி மேவு பெருமாளே. புடை சூழும் மாயூரகிரி மேவும் பெருமாளே. மாயூரகிரி மேவும் பெருமாளே. மாயூரகிரி மேவும் பெருமாளே.
பாடல் எண் 894.
நாமேவு குயிலாலும் என துவங்கும் குன்றக்குடி திருப்புகழ். நாமேவு குயிலாலும் மாமாறன் அயிலாலும், காமுகர்க்கு அச்சம் விளைவிக்கும் குயிலாலும், சிறந்த மன்மதனின் கணையாலும், நாள்தோறும் மதிகாயும் வெயிலாலும், தினமும் சந்திரன் வீசும் வெப்ப ஒளியாலும், நார்மாதர் வசையாலும் வேய் ஊதும் இசையாலும், அன்புள்ள பெண்கள் பேசும் பழிச்சொற்களாலும், புல்லாங்குழலின் இசையாலும், நாடு ஆசை தரு மோக வலை ஊடே விரும்புகின்ற ஆசையால் சிற்றின்ப வலையிலே சிக்கி ஏமாறி முழு நாடும் மாலாகி அடியேன் ஏமாற்றமடைந்து நாள்தோறும் விருதாவிலே வாரும் விழிமாதர் துயரூடே ஏகாமல் மருள் அடைந்து வீணாக நீண்ட கண்கள் உள்ள பெண்கள் மூலம் வரும் துன்பத்தில் நுழையாமல் அழியாத மேலான பதமீதில் ஏகியும் உன் உடன்மேவ அருள்தாராய். அழிவற்ற மேன்மையான பதமுக்தியை முதலிலே நல்கி பிறகு தங்களுடன் இரண்டரக் கலக்கும் சாயுஜ்ய பதவியை தர வேண்டும்.
தாம் மோகமுடன் ஊறு பால் தேடி, தன்னுடைய ஆழ்ந்த ஆசையால் புதிதாக கறந்த பாலை நாடிச் சென்று உரலூடு தான் ஏறி விளையாடும் ஒரு போதில், உரல் மீது ஏறி உரியை தாவி பிடித்து திருவிளையாடல் புரிந்த பொழுது தாயாக வருசோதி காணாது களவாடு, தாயாகிய யசோதைக்குத் தெரியாமல் பால் வெண்ணெய் திருடிய பொழுது தாமோதரன் முராரி மருகோனே, அந்த யசோதையால் இடுப்பிலே கயிற்றால் கட்டப்பட்டவன் முராரியின் மருகனே, மாமாது வனமாது கார்மேவு சிலை மாது, லக்ஷ்மியின் மகளாகி தினைக்காட்டில் வளர்ந்த வள்ளியார் கருமேகம் சூழ்ந்த வள்ளிமலையிலே வளர்ந்த பெண், மாலாகி விளையாடு பொயவீரா, அன்பு பூண்டு குலாவும் திருத்தோள்கள் உடையவனே. நிலையாது சமுத்திரமான என்கின்ற திருப்புகழிலே குரமாது தனக்கு வினோத கவினாறு உயத்தின் மீது உலாவி களி கூறும் என்று சொல்லுவார். வானாடு புகழ்நாடு தேனாறு புடைசூழ, விண்ணோரும் புகழும் தேசத்தில் தேனாறு சூழ்ந்து பாய்கின்ற மாயூரகிரிமேவு பெருமாளே, மயூரகிரியான குன்றக்குடியில் விளங்கும் பெருமாளே, அழிவற்ற மேன்மையான பதமுக்தியை முதலில் நல்கி பிறகு தங்களுடன் இரண்டரக் கலக்கும் சாயுஜ்ய பதவியை தர வேண்டும்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.